இந்தியாவோட மறைக்கப்பட்ட மாமனிதர்கள்னு பார்த்தா எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா நம்ம பார்க்க போற இவங்க ஒரு பெண் புகைப்பட பத்திரிகையாளர். இந்தியா சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இவங்களால எடுக்கப்பட்ட ஒவ்வொரு புகைப்படமும் இந்திய ஒளிப்பட வரலாற்றோட பொக்கிஷங்களா இருக்கு. ஆனா அவங்க வாழ்ந்த காலகட்டத்துல அது எல்லாமே கண்டுகொள்ளப்படாத புகைப்படங்களா தான் இருந்துச்சு. அவங்களையும் பல பேருக்கு தெரிஞ்சதே கிடையாது. அவங்க சாகுறதுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தான் அவங்களோட புகைப்படங்களையும் திறமைகளையும் பாராட்டி அரசு விருதும் வழங்குச்சு. இவங்க தான் இந்தியாவோட முதல் பெண் புகைப்பட பத்திரிகையாளர் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஹோமை வியாரவல்லா. இவங்க குஜராத்ல இருக்கிற நவ்சாரி பகுதியில 1913 டிசம்பர் 9ஆம் தேதி பார்சின்னு சொல்லப்படுற குடும்பத்துல தான் பிறந்தாங்க. அதுக்கு பிறகு மும்பையில இருக்கிற சேவியர் பல்கலைக்கழகத்துல தன்னோட கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சாங்க. இவங்க பள்ளியில படிச்சிட்டு இருக்கும் போதே இவங்களுக்குள்ள கேமரா ஆர்வத்தை வளர்த்தவங்க இவங்க கூட படிச்ச சக மாணவரான மானக் சான்னு சொல்லப்படுற ஒரு நபர் தான். அவர்கிட்ட இருந்து கேமராவை வாங்கி பொழுதுபோக்குக்காக தான் போட்டோ எடுத்தாங்க. நாளடைவுல அவங்க எடுத்த படங்கள் பத்திரிகைகள்ல கூட வெளிவந்தது. அதுக்காக தக்க சன்மானமும் கிடைச்சது. அதுதான் அவங்களுக்குள்ள இன்னும் ஆர்வத்தை தூண்டுச்சு. காலப்போக்குல புகைப்படம் எடுக்கிறதுல சிறந்த நுணுக்கங்களையும் படிச்சுக்கிட்டாங்க. பெண்களை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாத அந்த காலகட்டத்துல மும்பையில புகழ்பெற்ற JJ arts கல்லூரியில இவங்க பட்ட படிப்பை முடிச்சாங்க. தன்னோட பள்ளி பருவத்துல தனக்கு கேமரா கொடுத்து ஊக்குவித்த சக மாணவரான மானக் சா அப்படிங்கிற நபரை தான் பிற்காலத்துல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே இங்கிலாந்து தூதரகத்தோட செய்தி பிரிவுல போட்டோகிராஃபரா வேலை கிடைச்சது. 1942 டெல்லிக்கு குடிபெயர்ந்த இவங்க பிரிட்டிஷ் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ்லயும் பணிபுரிஞ்சிருக்காங்க. இரண்டு தோள்கள்லயும் ரோலிஃபிளக்ஸ் கேமராவை மாட்டிக்கிட்டு நிகழ்ச்சிகளை கூர்ந்து கவனிச்சு காத்திருந்து அவங்க படம் எடுத்த விதம் எல்லாரையுமே ஈர்த்தது. இந்திய விடுதலைக்கு முன்பான ஆயத்த நிலைகளையும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட கலகம் மற்றும் கலவரங்களையும் துணிச்சலோட போய் போட்டோ எடுத்தாரு. அந்த கலையில அவங்களுக்கு இருந்த ஆர்வம் பலவிதமான ஆபத்துகளையும் எதிர்கொள்ற தைரியத்தை அவங்களுக்கு கொடுத்திருந்தது. இந்த காலகட்டங்கள்ல தான் மகாத்மா காந்தி, நேரு இந்த மாதிரியான பிரபலமான புகைப்படங்களையும் எடுத்தாங்க. ஒரு நல்ல புகைப்படம் அப்படிங்கிறது காலம், கோணம், ஒருங்கமைப்பு இதெல்லாம் பொறுத்து அமையும் அப்படிங்கிறதுல தான் ஹோமை நம்பிக்கையும் கொண்டிருந்தாங்க. தி இந்து அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகைக்கு நேர்காணல் ஒண்ணுல ஹோமை பேசும்போது ஒரே நேரத்துல ஒரு புகைப்படத்தை எடுக்க 15 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே புகைப்படம் எடுக்கிறதுல தனித்தனியான ஸ்டைல் இருக்கும். ஆனா அவங்கள ஒருத்தர் மட்டும்தான் சரியான நிகழ்வை சரியான கோணத்துல எடுப்பாருன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் பெற்ற முதல் நொடியில தொடங்கி டெல்லி செங்கோட்டையில நடந்த கொடியேற்றம் வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளையும் தேச உணர்வோடு ஹோமை படம் பிடிச்சாங்க. அப்போ மக்களிடம் ஏற்பட்ட தேச உணர்வு காட்சிகளையும் அப்போதைய அரசியல் தலைவர்களோட சந்திப்புகளையும் பக்கத்துல இருந்தே படம் எடுத்தாங்க. இவங்களோட புகைப்படங்கள் எல்லாமே டால்டா 13 அப்படிங்கிற புனை பெயர்ல தான் வெளியிடப்பட்டது. ஹோமை வச்சிருந்த காரோட பதிவு எண் DLT 13. இந்த நம்பர் பிளேட்டோட அடிப்படையில தான் இப்படி ஒரு புனை பெயரை அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த புகைப்படம் இந்தியா சுதந்திரம் அடைந்த தினமான 15/8/1947 அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் பிரபு பார்லிமெண்ட்டுக்கு போனப்போ எடுத்தது. இது குடியரசு தினம் அன்னைக்கு 26/1/1950 எடுத்தது. மகாத்மா காந்தி மற்றும் கான் அப்துல் காஃபர் கானோட சந்திப்பு தான் இது. இது 1961ஆம் ஆண்டு டெல்லியில நடந்த ஃபேஷன் ஷோல ராணி எலிசபெத் பங்கேற்றிருந்த சமயத்துல. இது பண்டிட் ஜவஹர்லால் நேரு கூட அவரோட சகோதரி விஜயலட்சுமி பண்டிட். ஹோமை தன்னோட கணவரோட மறைவுக்கு பிறகு புகைப்படம் எடுக்கிறதை நிறுத்திக்கிட்டாங்க. சுதந்திர இந்திய வரலாற்றை புகைப்படமா ஆவணப்படுத்தி கொடுத்த இவங்களுக்கு போதுமான அங்கீகாரமும் கிடைக்கல. அதுக்கு பிறகு தன்னோட சொந்த ஊருக்கே போய் எளிமையான முறையில வாழ்ந்து வந்தாங்க. அவங்க வசிச்ச வீட்டோட பக்கத்து வீட்டுக்காரர் தவிர வேற யாருக்குமே இவங்களை யாருன்னே தெரியாது. தனிமையிலேயே வாழ்ந்து வந்த ஹோமை தன்னிட்ட இருந்த முக்கிய போட்டோக்களை எல்லாம் இனி இது யாருக்குமே பயனில்லைன்னு நினைச்சு வீதியில தூக்கி எறிஞ்சாங்க. நாளடைவுல தன்னோட செயலுக்காக தன்னோட சுயசரிதையில மன்னிப்பும் கேட்டாங்க. மத்திய அரசு காலம் கடந்து 2011ஆம் ஆண்டுல பத்ம விபூஷன் விருதை இவங்களுக்கு கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்த வருஷமே 2012 ஜனவரி 15ல இந்தியாவோட முதல் பெண் புகைப்பட பத்திரிகையாளரான இவங்க இறந்தும் போனாங்க. இந்தியா ஒரு நல்ல புகைப்பட கலைஞரை சரியான நேரத்துல கௌரவப்படுத்த தவறிட்டு.